யாருப்பா சொன்னது annamalai காய்ச்சல்ல வீட்டுல படுத்துக்குவாருன்னு சொல்லி? எப்படி மீட்டிங்க்கு வந்தாரு பாத்தீங்களா? இப்படி வந்து annamalaiயோட ஆதரவாளர்கள்லாம் வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பாஜகவோட ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துச்சு. இந்த கூட்டத்துல மார்னிங் செஷன்ல annamalai அவர்கள் கலந்துக்கவே இல்லைங்க. இதை வந்து பார்த்துட்டு ஒரு சில பேர் வழக்கம் போல என்ன உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, annamalai அவர்கள் எதுக்கு தெரியுமா இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கல, இப்ப சொத்து பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு, இதனால காய்ச்சல்னு சொல்லி annamalai அவர்கள் வீட்டிலே படுத்துக்கிட்டாருப்பா, அவர்லாம் இந்த மீட்டிங்க்கு வரமாட்டார் அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி annamalai அவர்கள் ஆஃப்டர்நூன் செஷன்ல இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாருங்க. கலந்துகிட்டு பத்தோட பதினொன்னா போறதெல்லாம் இல்லாம நான் வந்து இந்த மீட்டிங்ல பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இதுல அவர் சொன்ன ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் இப்ப பாஜக பத்தி பெருமையா பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. நானும் அதிமுக கூட சேர்ந்து ஒரு சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்க போறேன். இது மட்டும் இல்லாம பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அக்டோபர்ல இருந்து தமிழகம் ஃபுல்லா சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போறாரு. இதுக்கான ஒவ்வொரு பிளானையும் நானே அவருக்கு போட்டு தர போறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்ப annamalai அவர்களோட இந்த ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இது போதும்பா எங்களுக்கு, இதை விட என்ன வேணும், annamalai அவர்கள் மட்டும் ஆக்டிவேட் ஆயிட்டாரு அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு இந்த மாதிரி சந்தோஷத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் annamalaiயோட ஆதரவாளர்கள் ரொம்ப விரக்தியில வந்திருந்தாங்க. ஏன்னா அவரை தலைவர் பொறுப்புல தான் மாத்துனாங்க, அதுக்கப்புறம் முக்கியமான பொறுப்பு கொடுப்பாங்க, அவர் தமிழக அரசியல் ஆக்டிவேட்டா இருப்பாருன்னு பார்த்தா, ஆனா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஆக்டிவேட் மோட்ல இல்லாம சைலண்ட் மோட்லயே இருந்தாருங்க. இது வந்து அவரோட ரசிகர்களுக்கு, அவரோட ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்திருச்சு. ஸோ இந்த மாதிரி அவரோட ஆதரவாளர்கள் அதிருப்தியில வந்து இருக்கும்போது இன்னைக்கு அவரோட குசி அவங்களெல்லாம் குசிப்படுத்துற மாதிரி annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இதுலயும் என்ன ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, annamalai அவர்கள் வந்து காலையில இந்த மீட்டிங்க்கு வரல அப்படின்னு சொன்னோடனே என்ன தெரியுமா ஆச்சு, பி எல் சந்தோஷ் வந்து annamalai அவர்களை வீட்டுல போய் கூப்பிட்டு வந்தாரு, அவரை வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, அதனாலதான் annamalai அவர்கள் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. இப்படிலாம் annamalai அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவனே இதுதான் நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம், annamalai அவர்களுக்கு தலைவர் பொறுப்பு வேணும், அந்த பொறுப்பு வேணும், இந்த பொறுப்பு வேணும்லாம் நாங்க வந்து எதிர்பார்க்கல. அவருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவரை கரெக்டா பொலிட்டிக்ஸ் பண்ண விட்டாலே போதும், இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அவரை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் இவ்வளோ தூரம் காய்ச்சல்லையும் இந்த மீட்டிங்ல வந்து அட்டன் பண்ணிருக்காரு. ஆனா அவரை டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே ஒரு சில பேர் இருந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அவங்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இப்ப இந்த சொத்து பிரச்சனை வந்துச்சு, எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, இதுல எவ்வளவோ தூரம் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம எனக்கு என் கட்சி தான்ப்பா முக்கியம், என் கட்சிக்காண்டி நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லி இவ்வளோ தூரம் அண்ணாமலை அவர்கள் இறங்கி வராரு பாத்தீங்களா. இதுதான் உண்மையான தொண்டனுக்கு அழகு அப்படின்னு அண்ணாமலை அவர்களை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலையோட நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.